ரியல் வால் ஒவ்வொன்றும் 1.5 கிலோ இருக்குமா. அது சண்டையில் எம்ஜிஆர் இது எம்ஜிஆரால் மற்றவங்க கிளிப்ப நம்பியார் ஒரு தடவை இது பண்ணிச்சான். என்ன அப்படி பண்ணிட்ட அப்படின்னு நம்பியார் கேட்க, வேணும்னு தான் பண்ணேன் அப்படின்னாராம். பட்டியலின மக்கள் வந்து பலரும் வந்து கிராமம் இது விஓஓ வந்தாங்க. விஓஓன்றது ஒரு கிராமத்துக்கு அதுதான் அடிப்படை. கலெக்டருக்கு மாதிரி அவங்க கிராமத்தில் அவங்க தான். அப்படிப்பட்ட பதவியை எம்ஜிஆர் உருவாக்குனார். அது எம்ஜிஆருடைய சாதனைகளை இன்றைக்கும் நின்று சொல்லக்கூடிய சாதனை. எம்ஜிஆர் மேலே கத்தி அடிப்பாங்க, மிஸ் ஆகிடும். அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. பின்னாடி வந்த கார் எம்ஜிஆர் வண்டி மேலே மோதி டிக்கி அப்படி உள்ளே போயிடும். நீங்கள் கூகுள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் இருக்கும். எம்ஜிஆர் நான் சொல்கிறாரு, நாடக கம்பெனியில் ஒன்றா இருக்கும்போது என்எஸ் கிருஷ்ணன் கூட குஸ்தி போட்டு தோற்று போனதெல்லாம் எனக்கு பெரிய அவமானம். இவர் குமரனுக்கு உள்ளே போய் கேட்குறதுக்கும் பயமா, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு. கொஞ்ச நேரம் பொறுத்து மேனேஜர் யார், எம்எஸ்வி, வாலி எல்லாரையும் கூப்பிட்டு வராங்களாம். வந்து உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து எம்ஜிஆர் சிரிச்சிட்டே வந்து போகலாம் வா, ஷூட் பண்ணலாம்பா அப்படின்னு.
newspicksindia நேயர்களுக்கு வணக்கம். முத்தலீப் சார் வணக்கம்.
வணக்கம்.
என்றென்றும்எம்ஜிஆர் பகுதி ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போன வாரம் சதி லீலாவதி படம் எம்ஜிஆருக்கு வந்து எப்படி முதல் படமா அது வந்து அமைஞ்சது. எல்லிஸ் டங்கன் அந்த டைரக்டருக்கு வந்து எம்ஜிஆரை பிடிக்காது அப்படின்றதெல்லாம் நம்ம பேசினோம். அதுல ஒரு விஷயம் வந்து சைக்கிள் இருந்தா இருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னதை பத்தி நம்ம பதிவு பண்ணோம்ல.
ஆமாம்,
அதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலை சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போலாம் சார்.
பஞ்சவர்ண சொல்லுமா.
கிருஷ்ணன் பஞ்சு.
அதை நான் அதில் பதிவு பண்ணியிருப்பேனே.
கிருஷ்ணன் பஞ்சு. ஆமா.
ம்,
இல்ல அதாவது இவர் வந்து சைக்கிளை எடுத்துட்டு வந்தது ஒண்ணு. அவங்க ரெண்டு பேரும் ஆமா அந்த இயக்குனர் அப்படின்றத தவிர்த்து சைக்கிள் ஓட்ட தெரியாது எம்ஜிஆருக்கு அப்படிங்கிறது அந்த சந்தர்ப்பத்துல ஓட்ட தெரியாதாம்.
மளிகை கடைக்காரர். ஆமாம்,
ஸோ என்னன்னா சார், இப்ப ஏதாவது ஒரு ஸ்கில் நமக்கு தெரியாதுன்னா உடனே பயந்து ஓடுற அந்த சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். ஐயோ எனக்கு தெரியாது நான் எப்படின்னு. ஆனா எம்ஜிஆர் வாய்ப்பு வேணும், ஓட்ட தெரியலனா என்னன்ட்டு எடுத்துட்டு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆமா
17 நாளுங்க டெய்லி மேக்கப் போட்டு உக்காந்து 17வது நாள் எப்பா வாப்பான்னு சொல்லிட்டு எங்கேயா சைக்கிள்னா ஓட்ட தெரியுதோ இல்லையோ தூக்கிட்டு வந்து எதாவது பண்ணணுன்றது.
எடுத்துட்டு வந்து டைரக்டர் வந்து எல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. கேமரா ஆன் பண்ணி போயிட்டு இருக்கு. இவர் ஓட்ட தெரியாமையே அப்படியே தத்தக்கா புத்தக்கான்னு போறாரு. அந்த ஷாட்டுக்கு வந்து அவர் வேகமா ஓட்டுற மாதிரி இருக்கணுமா. ஸோ அந்த படத்துல அவருக்கு ஃபர்ஸ்ட் துப்பறிவாளன்னு சொல்றாங்க, எம்.கே. ராதாவோட ஃப்ரெண்டு ரோலுன்னு சொல்றாங்க. எல்லாம் இல்லாம ஒரு சின்ன காவல்துறை அதிகாரி ரோல் தான் கிடைக்குது. அப்ப இவர் வேகமா திருடனை பிடிக்கிறதுக்காக ஓடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் சமாளிக்க முடியல. பிரேக்கை போட்டு நிறுத்தி சைக்கிள் எடுத்து தூக்கி மரத்து மேல அடிச்சுட்டு போயிடுறாரு. டைரக்டர் எதிர்பார்த்த மாதிரி அந்த காட்சி அமையல.
ஆனா எம்ஜிஆர் பண்ண அந்த காட்சி வந்து அவ்வளோ தத்ரூபமா இருந்தது அப்படின்னு டைரக்டர் ஓகே பண்ணிடுறாராம். அப்ப தனக்கு ஒரு விஷயம் குறையா இருந்தாலும் அதை வந்து சாதகமா மாத்தி எம்ஜிஆர் வந்து அந்த சீனை அப்ரூவ் பண்ணதாலதான் அவர் வந்து முதல் படம் சதி லீலாவதின்னு நமக்கு வந்து நின்னு இருக்குன்றது பெரிய விஷயம் சார்.
இன்னொன்று விஷயம், நீங்கள் அவர் அந்த டைம்லலாம் ஒரு இது பதிவு பண்ணியிருப்பார். என் வாழ்க்கையில் எப்படியாவது சாதிச்சிடணுன்றது வெறி எனக்கு. இந்த இது மர்மயோகி அந்த ஷாட்டு ஒத்துக்கலைன்னா வேறு யாராவது போட்டால், அதனால தான் அந்த தூக்கு கயிறு சீன் ஒத்துக்குவார். நீங்கள் கொஞ்சம் மிஸ் அதெல்லாம் சொல்லுவார்ல, இதயத்தில் ஒரு வலி, தலையில் ஒரு வலி, தூக்கு போட்டால் அந்த இது டக்குன்னு தான் நல்ல வேளை அந்த கட்டையை உடச்சி விட்டாங்க, விழுந்தேன், நான் கொஞ்சம் தள்ளி விழுந்தனால அந்த கட்டையும் என் மேலே விழலை அப்படின்னு.
போன வாரம் பேசணும் அதை பத்தி.
அந்த மாதிரி அதேமாதிரி வால் சண்டை ஜெனோவா இதுலலாம் பார்த்தீங்கன்னா ரியல் வால் ஒவ்வொன்றும் 1.5 கிலோ இருக்குமா. அந்த சண்டையில் எம்ஜிஆர் இது எம்ஜிஆரால் மற்றவங்க கிளிப்ப நம்பியார் ஒரு தடவை இது பண்ணிச்சான், என்ன அப்படி பண்ணிட்ட அப்படின்னு நம்பியார் கேட்க, வேணும்னு தான் பண்ணேன் அப்படின்னாராம். அந்த மாதிரி இவருக்கும் அந்த மாதிரிலாம் அடிபடுமா. அந்த இதெல்லாம் வெறுப்பேற்றிட்டே இருந்தாராம் நம்பியாருக்கு அந்த காயம் இதாகிற வரைக்கும் எம்ஜிஆர். அவ்வளோ நண்பர்கள்ல. அப்போ அந்த
சார், அந்த படம் சதி லீலாவதி படம் அந்த சமயத்துல சைக்கிள் ஓட்டத்துக்கு எப்படியாவது கத்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு உறுதி எடுத்து அவருக்கு சைக்கிள் யார்கிட்ட இருந்து கத்துக்கினார் தெரியுமா சார்? என்எஸ்கே கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டாராம். அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த குளத்துக்கரையில டெய்லியும் என்எஸ்கே வந்து இவருக்கு மனதார ஒரு ஆசானா இருந்திருக்காரு.
அதான் சொன்னேன், நட்சத்திரம் கண்டோன் வாயா நட்சத்திரம் கண்டோன்.
போன வாட்டி நீங்க போன வாட்டி வந்து அந்த குடியரசு வந்து அவர் தான் கொடுத்தாரு அப்படின்றதுல முடிச்சிருந்தீங்க.
திராவிடர் கழகத்தில் இதுன்னு என்எஸ் கிருஷ்ணன்ட்ட இருந்து தான் இவருக்கு அந்த வள்ளல் தன்மை. அவர் இயல்பாக எம்ஜிஆர்ட்ட இருந்தது. என்எஸ் கிருஷ்ணன்லாம் பார்க்கும் பொழுது நம்மளும் அந்த வேலையை தான் பண்ணணும், நம்ம பண்ணுறது கரெக்டுன்ற ஒரு எண்ணம் இருக்கும்ல. இப்போ நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்கன்றதை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட வயதில் உங்களுடைய குணநலன் அமையும். மென்டார்னு சொல்லுவாங்க. ஒரு 18 வயசில் நீங்கள் ஒரு தப்பான ஆள் கூட பழகுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே திரும்பிடும். நல்ல ஆள் கூடனா அது உங்கள் லைஃப் லாங்கு ஒரு டர்ன் அவுட் பண்ணி விட்ருக்கோம். எம்ஜிஆருடைய அந்த அந்த வேகம் இதுக்கெல்லாம் அவர் சொல்லியிருப்பார். அதில் எனக்கு கண்ணா இவர் என்எஸ் கிருஷ்ணன் சொன்ன பல அறிவுரைகள் எனக்கு இப்போ வரைக்கும் அது யூஸ் ஆகுதுன்னு. ஒரு விஷயம் தப்புன்னு நீ வந்து முடிவு பண்ணாத, அந்த கோணத்துலேருந்து பாரு, உன் கோணத்துலேருந்து பாரு, ரெண்டுக்கும் விலகி விலகி நின்று ஒரு இதை பாரு அப்படி சொல்லி தான் அந்த குடியரசு பத்திரிகை கொடுப்பாரு. அப்போ அது வந்து எம்ஜிஆர் அவர் என்ன சொல்கிறார், எம்ஜிஆர் எனக்கு வாழ்க்கை முழுசுமாவே இது உபயோகமாக இருந்ததுன்னு. ஏன்னா அப்படி இல்லைன்னா அவர் மாற்றுக் கட்சியினர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆன பிறகு இந்த இது விஏஓ பணிலாம் கொண்டு வருவார். எம்ஜிஆர் தான் கொண்டு வந்தது. இந்த கிராம முன்சீப்பு இந்த பரம்பரை பரம்பரையாக வருவோம், அப்பன் புள்ள இதுன்னு, அதை சுத்தமாக ஒழிச்சிட்டார் எம்ஜிஆர். ஒழிச்சிட்டு விஏஓ எக்ஸாம் எழுதுனா நீங்கள் வரலாம் அப்படின்னு கொண்டு வந்தோன்னே பிற்படுத்தப்பட்டவங்க பட்டியலின மக்கள் வந்து பலரும் வந்து கிராமம் இது விஏஓ வந்தாங்க. விஏஓன்றது ஒரு கிராமத்துக்கு அதுதான் அடிப்படை, கலெக்டருக்கு மாதிரி அவங்க கிராமத்தில் அவங்க தான். அப்படிப்பட்ட பதவியை எம்ஜிஆர் உருவாக்குனார். அது எம்ஜிஆருடைய சாதனைகளை இன்றைக்கும் நின்று சொல்லக்கூடிய சாதனை. அப்போ அந்த இதில் இந்த கிராம முன்சீப்பில் ஒருத்தர் எம்ஜிஆர் மேலே கத்தி அடிப்பாங்க, மிஸ் ஆகிடும்.
அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் இதே தான். அரெஸ்ட் பண்ணோன்னே நீங்கள் அவரை வந்து என்ன பிரச்சனைன்னு பாருங்கள், அந்த கோபத்தில் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தண்டனை ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அப்புறம் ஜெயிலேருந்து வந்தோன்னே அவர் குடும்பம் நடுத்தரில் இருக்கும், இது இருக்கும். ஒரு நாள் தோட்டத்துலேருந்து உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னு. எம்ஜிஆர் தான் தண்டனை குறை பண்ணியிருக்காருன்னு தெரியும். இவர் ஓ இங்கே தண்டனை குறை பண்ணிட்டு தோட்டத்தில் கூப்பிட்டு அடிக்க போகிறாரா, வேறு என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணுன்ட்டு போவாங்க. போனால் எம்ஜிஆர் அவரை வரவேற்று உட்கார வச்சு, என்ன கோவம் உங்களுக்கு, என்ன அந்த மாதிரி பிரச்சனை, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்படிலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு நல்லா பணம் கொடுத்து எல்லாம் பண்ணோம். வெளியில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, என் குலதெய்வத்துக்கு இணையாக நான் எம்ஜிஆர் பார்க்குறேன், இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, நான் நினச்சதே வேறு, அவரை நான் கொல்லணும்னு கத்தி அடித்தவன் என்னை சரிசமாக உட்கார வச்சு என்கிட்ட பேசி என்னை புரிய வச்சு இது பண்ணார் அப்படின்னு. இது எம்ஜிஆருடைய இது. இது எல்லாமே வந்து நீங்கள் அவருக்கு யாரோ ஒரு வகையில் ஏதோ முதல்ல அவங்க தாயார் ப்ளஸ்ஸு என்எஸ் கிருஷ்ணன் போன்றவர் ஒரு கருத்தை உன்னுடைய கோணத்துலேருந்து மட்டும் பார்க்காத, அவங்க கோணத்துலேருந்து பாரு. ரெண்டாவது நடுவா நின்று அதில் என்ன இருக்குன்றதை சிந்தி, அப்போ உனக்கு ஒரு இது தோணும், அதை நீ எடுத்துக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணு. அப்போது அந்த அந்த முன்சீப்பு உடைய கோணத்துலேருந்து பார்க்கும் பொழுது அவங்களுடைய பரம்பரை இது போச்சு, பொழப்பு போச்சு. அதுக்கு காரணம் எம்ஜிஆர், அவரை நம்ம பண்ணணுன்ற வெறி. அப்போ அவர் இதுலேருந்து பார்க்குறாரு. எம்ஜிஆர் இதுலேருந்து பார்க்கும்பொழுது இது தேவையில்லை, நம்ம இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இது. இப்போ நடுவில் இருந்து பார்க்கும்பொழுது இந்த மாதிரி கோபத்தை தணிக்கணும், அவரை கூப்பிட்டு பண்ணுறாரு. இதில் நான் இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். சமீபத்தில் திருமாவளவன் ஒரு வக்கீல், அவர் காரு, திருமாவளவன் காரு அந்த வக்கீல் மேலே உரசிச்சு. அதில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் அந்த வக்கீல் தாக்கப்பட்டார். இதில் ஒரு தலைவராக திருமாவளவன் இந்த விவகாரத்தில் ஒரு ஜென்டிலான இதை நடந்திருக்கணும். எப்படி நிறுத்திங்க, அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு, தம்பி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏதாவது ஒரு பணம் இல்லாட்டி மறுநாள் அவரை வர வச்சு கூட, தம்பி அந்த இடத்துல வந்து எங்கள் ஆளுங்க தப்பாக நடந்துக்கிட்டாங்க, எதுவும் மனசில் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு வண்டிக்கு என்ன சேதம் சொல்லுங்கள் தரேன் அப்படின்னு கொடுத்து பண்ணியிருந்தான். வாழ்க்கையில் மறக்க மாட்டான். 100 இடத்துல சொல்லுவாப்புல.
கண்டிப்பா.
இத்தனைக்கும் அவருக்கு திருமாவளவனை பிடிக்காட்டி கூட, யோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் கிடையாதுயா, இந்த மாதிரி பண்ணாருன்னு. ஒருத்தரை ஜெயிக்கிறதாங்க வெற்றி, எதிரிகளை உருவாக்கிக்கிறது வெற்றி கிடையாது, எதிரிகளையும் நண்பனாக்கிறது தான் வெற்றி. இந்த கலையை தெரிஞ்சவங்க ரொம்ப பேர் இது. அதில் அண்ணா பெரிய ஆள் அந்த மாதிரி. இதில் எம்ஜிஆர் இதில் சில பேர் வந்து எதிரிகளே கிடையாது, அவன் எதிரி லிஸ்ட்டே கிடையாது, அவன் ஒரு ஏதோ ஒரு பதர்ன்னுவாங்களா அது மாதிரி ஒரு இது. ஆனால் அவங்கள கூட நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் பொன்மனச்செம்மல்னு சொல்கிறாங்க எம்ஜிஆர். ஏன் பொன்மனச்செம்மல்னு சொல்கிறதுக்கு உதாரணம் சொல்கிறேன்.
நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன் எம்ஜிஆருடைய அந்த 4777 ப்ளஸ்ஸு ஒரு ப்ளூ கலர் ட்ரக்கர் ஜீப் போகும்.
ம்.
அந்த ஜீப்பு ஏன் எனக்கு ரொம்ப பழக்கம்னா, நான் இருந்தது புதுப்பேட்டை. புதுப்பேட்டையில் தான் ஆயுதப்படை காவலர்கள் இது இருக்கும். அதில் இருக்கிறவர்கள் தான் வண்டியெலாம் ஓட்டுவாங்க. அந்த வண்டி ஓட்டுற அந்த டிரைவர் ஒருத்தர் நல்லா ஜிம் பாடியாக இருப்பார். அவரெல்லாம் நாங்கள் பெருமையாக இதுவாக பார்ப்போம். அவர் வந்து அந்த வண்டி எம்ஜிஆர் வண்டிக்கு முன்னாடி போவோம். இந்த இப்போல்லாம் மாதிரி இந்த அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி 8 கார்லாம் அப்போல்லாம் கிடையாது. அப்போ ஒரே 84க்கு பிறகு தான் கொஞ்சம் எம்ஜிஆர் வரும்போது ரோடு க்ளோஸ் பண்ணுவாங்க. யாரும் நிற்க விடாமல் க்ளோஸ் பண்ணிட்டு வண்டி போகும். 84க்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எம்ஜிஆர் வந்து சாதாரணமாக அந்த வண்டி எப்படி போகும்னா, அந்த ட்ரக்கர் வழிகாட்டிகிட்டே போகும். பின்னாடியே ஒட்டிக்கிட்டு இந்த வண்டி போகும். 60, 70ல் போவாங்க. எம்ஜிஆர் கிட்ட ஒரு குணம் என்னென்னா, இப்படி இந்த ரஜினி ஸ்டைல் மாதிரி இப்படி காமிச்சு இப்படி காமிச்சு இப்படி போவாங்க. அந்த மாதிரி மவுண்ட் ரோடு போகிறேன்னு சொல்லிட்டு பீச் ரோடு பிடிச்சிருவார்.
<laughs>
பீச் ரோடு இன்றைக்கி ரூட்டு நல்லா ரெடியாக இருந்தால் மவுண்ட் ரோட்டில் பூந்துருவார். போயிட்டே இருக்கும்போது ரேஷன் கடையில் நின்று அங்கே போய் ஆய்வு பண்ணிகிட்டு இருப்பார். ஏதாவது பண்ணுவார். அவர் என்ன பண்ணுவார்னு தெரியாது. அதனால் எல்லாம் இந்த பெரிய அலர்ட்டெல்லாம் அந்த அளவுக்கு இது இருக்காது. அதிகாரிகளுக்கு ஒரு மரியாதை இருந்தது. டிஜிபி மோகன் தான். இப்போல்லாம் டிஜிபி போய் கான்வாயெல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தது. லோக்கல் இவங்க டிஐஜிங்க, ஜாயின்ட் கமிஷனர் கான்வாயில் நிற்கணும், அந்த அதெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. அவங்கவுங்க வேலையை பாருங்கன்ற மாதிரி இருக்கும். அப்போ இந்த ட்ரக்கர் இப்படி இப்படி போகுது இல்லை, டிராஃபிக் வந்து பெருசாக கிடையாதுல்ல மவுண்ட் ரோட்டில், சென்டர் மீடியனும் கிடையாது. நீங்கள் என்ன அதிகபட்சம் டூ வீலர்னால் Vespa, SD, Jawa, Bullet வச்சுக்கிறோம் பெரிய ஆள். இன்றைக்கி எக்ஸி வச்சுருக்க மாதிரி இந்த வண்டிகள் ஓடும். சைக்கிள் தான் அதிகமாக ஓடும். வாகனங்கள் குறைவாக இருக்கும். இவர் போகிற வேகத்துக்கு இந்த வண்டி அவன் ட்ரக்கர் ரைட்டு, நீங்கள் இங்கே டிராஃபிக் இருக்குன்னா டக்குன்னு எதிர் ரோட்டில் ஏறிடுவாங்க. ஏறினோடனே இந்த வண்டி ஃபாலோ பண்ணிட்டு போவோம். டக்குன்னு லெஃப்ட் எடுப்பாங்க. இந்த வண்டி அப்படியே ஓட்டின்னு போவோம். 60, 70ல் போவாங்க. இப்படியே போவாங்க. இதில் அந்த ஓவர்டேக் பண்ணும்பொழுது குறுக்கு குறுக்கு யாராவது வந்தால் அப்படி இப்படின்னா எம்ஜிஆர் வண்டின்னு தெரியும். அந்த இதுன்னொன்னா டக்கு டக்குன்னு அந்த வண்டிங்க ஒதுங்கும். இதை ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று போகும் பொழுது எம்ஜிஆர் வண்டி இப்படி போகுது. இந்த ட்ரக்கரு டக்குன்னு ஓவர்டேக் பண்ணி செம்ம ஸ்பீடாக போய்கிட்டு இருக்குது. எம்ஜிஆர் வண்டி அதே வேகத்தில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குது. ஒரு ஆட்டோவை ஓவர்டேக் பண்ணுறாங்க. அந்த ஆட்டோவை ட்ரக்கரில் இருக்கிறவங்க ஓரம் போக சொல்கிறாங்க. அந்த ஆட்டோக்காரன் லெஃப்டில் எடுக்கிறாரு. அப்படியே வண்டி வருதுன்னு சிஎம் வண்டி தான் போகுது எடுக்கிறாரு. ஆனால் சிஎம் டிரைவரு ஆட்டோ தான் இப்படி போகுது, நம்ம லெஃப்டில் பூந்துடலான்னு லெஃப்டில் போடணும். ஆட்டோவும் லெஃப்டில் வந்தோடனே சடன் பிரேக் போட்டோடனே ஆட்டோ மேலே அடிக்கலை, பின்னாடி வந்த கார் எம்ஜிஆர் வண்டி மேலே மோதி டிக்கி அப்படி உள்ள போய்டும்.
இடிச்சிட்டாங்க. ம்.
நீங்கள் கூகுள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் இருக்கும், எம்ஜிஆர் கார் ஆக்சிடென்ட் ஆனது.
ம்.
எம்ஜிஆர் அந்த ஆட்டோ டிரைவரை போலீஸ் பிடிச்சி கொண்டு போயிடுவாங்க. அப்போ பாண்டி பஜார் ஸ்டேஷன் நினைக்கிறேன். எம்ஜிஆர் கோட்டைக்கு போயிடுவார் வேறு வண்டியில். அங்கே போய் உக்காந்த உடனே எம்ஜிஆர் முதல்ல கூப்பிட்டு, ஏங்க அவர் சிஎம்ங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக 1000 பிரச்சனை இருக்குது, ஆனால் அவர் முதல்ல கூப்பிட்டு பிஓ கூப்பிட்டு இந்த வண்டியில் இந்த ஆட்டோ டிரைவர் அவர் எங்கே இருக்காருன்னு கூப்பிட்டுவாங்க. பிஏ யாருக்கு? சீஃப் செக்ரட்டரி சொல்லி, சீஃப் செக்ரட்டரி டிஜி சொல்லி, டிஜி கமிஷனருக்கு சொல்லி, கமிஷனரு அப்போன்னா கமிஷனருக்கு கீழே யாராவது ஒரே ஒரு அடிஷ்னல் இருந்திருப்பார், அவருக்கு சொல்லி அடிச்சு அப்படியே சென்னை அல்லோலகல்லப்பட்டு எங்கே இருக்காங்கன்னா அதுக்குள்ள இந்த ஆட்டோ டிரைவரை ஸ்டேஷனில் வச்சு செம்ம நிமித்து சிஎம் வண்டியே இது பண்ணிட்டியான்னு. இன்னொன்று கேஸ் எதாவது போட்டுருவாங்க. அப்போது அந்த ஒரு படத்தில் சொல்லுவானே, ஏலே அந்த 4 கேஸ் இருக்குல்ல இவன் மேலே ஏற்று, இந்த கேஸ் பார்ட்னர் இவர் மேலே எதுவும் போட மாட்டேங்களாம், அந்த மாதிரி எதுவும் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு அவன் போட்டு அடிச்சுல சட்டக்கட்டெல்லாம் கிழிஞ்சிட்டு இருக்குது. ஃபோனு வருது, சிஎம் இந்த டிரைவரை கூட்டு வர சொல்கிறாரு அப்படின்னு. யாராவது எதிர்பார்த்துருப்பாங்களா? எல்லாம் வெலை வளர்த்து போய் எப்பா அடிச்சிட்டேன் வேறன்னு சொல்லிட்டு சட்டைக்கிட்டே வாங்கி புதுசாக வாங்கி கொடுத்து மாட்டியப்பா ஏதாவது கேட்டாருன்னா அடிச்சு கிடிச்சேன்னு சொல்லிட்டாரா அப்பா அப்படின்னு இந்த அடோகட்டெல்லாம் பிடிச்சி இது பண்ணி கூப்பிட்டு போய் போலீஸ் வண்டியிலேயே கோட்டை கூப்பிட்டு போய் எம்ஜிஆர் ரூம்குள்ளே நுழைஞ்சோன்னே எம்ஜிஆர் வாங்க பார்த்து ஓட்ட மாட்டீங்களா? இல்லைண்ணா இந்த மாதிரி அவங்க டக்குன்னு லெஃப்டில் போக சொன்னால் போயிட்டாங்க. பார்த்து ஓட்டணும், போக்குவரத்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க குடும்பம் என்னன்னு கேட்டால் அந்த மாதிரி குழந்தைங்க இருக்குது, ரொம்ப முக்கியம், குடும்பம் ரொம்ப முக்கியம், அதனால் ஜாக்கிரதையாக ஓட்டணும். அடித்தாங்களா அப்படின்னு
<laughs>
சொல்ல முடியுமா? இல்லை இல்லை நான் அடிக்கலை. சரி பார்த்து இது பண்ணுங்கன்ட்டு பாக்கெட்டில் பணம் 3000 ரூபா 5000 ரூபா. அன்னைக்கு தங்கம் விலை ஒரு 1000 ரூபா 1500 ரூபா இருக்கும். யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி ரேஞ்சுக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா இருக்கும். பாக்கெட்டில் வச்சு அனுப்பிச்சிடுவோம். இதை எனக்கு ஒருத்தர் சொன்னார். நான் இதை எதேச்சியாக தலைவர்கள் எப்படி இருக்காங்க, ஏன் எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல்னு போற்றப்படுகிறார், இந்த இடத்துல இவர் இப்படி நடந்திருக்கலாமே, நடந்திருந்தால் அந்த வக்கீல் வருஷம் பூரா வாழ்க்கை பூரா கோயில் கட்டி கும்பிடுவானே, ஆனால் இப்படி இப்படி பேசுகிறாரு. இந்த இடத்துல எம்ஜிஆர் எப்படி நடந்துக்கிட்டார்? முதலமைச்சர் அவர் வண்டி ஆக்சிடென்ட்டு, அவர் வாட்டில் அவர் வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம், அதோட மறந்து போயிருக்கலாம். ஒரு என்ன நான் சொல்கிறேன், கோடிக்கணக்கில் ஒரு ஆள், ஒரு தூஸ், அவருக்கு அது தேவையில்லை, அது மைண்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்னன்னா இப்போ சொன்னோம்ல என்எஸ் கிருஷ்ணன் சொன்னது, அவங்க பிரச்சனையை அவங்க நிலைமையிலேருந்து பார்க்குறது தான் எம்ஜிஆர். உங்கள் பிரச்சனையை உங்கள் நிலைமையிலேருந்து தான் பார்ப்பார். நீங்கள் நான் வந்து என் நிலைமையிலேருந்து பார்த்தேன்னா நான் என்ன மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படி தான் பார்ப்பேன். அப்போது அவர் அந்த ஆட்டோ டிரைவர் என்ன ஆயிருப்பான்னு வண்டியில் போகும்போது யோசிச்சுக்கிட்டே போயிருப்பார்.
போலீஸ் என்ன பண்ணணும்னு தெரியும். அதனால் போய் இறங்கினோடனே அந்த டிரைவர் கூப்பிட்டு வர சொல்லுங்க. அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்துகிறாரு. கொடுக்குற பணம் சொந்த பணத்தை கொடுத்துருப்பாரு. ஏன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றது அவர் கட்சி கொடுத்து சொந்த பணம். இது இது எதையுமே அவர் ஏற்றுக்கல. அண்ணாக்கே அவர் தான் பார்த்துக்கிட்டார். அப்படிப்பட்ட ஒரு எம்ஜிஆர். அப்போது இந்த மனசு வந்து அந்த இது நான் பதிவு பண்ணுறேன். இது சொன்ன ஒரு இது எனக்கும் ஒரு மிகைப்படுத்துதல் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. ஏங்க இதை நான் ஒரு இதில் பேசியிருக்கேன். என்னுடைய நண்பர் துரைன்னு பேர், அவர் தென்னாம்பேட்டை ஸ்டேஷனில் எஸ்ஐயாக இருந்தார். அவர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். சார் ரொம்ப கரெக்டாக சொல்கிறீங்களே சார் இந்த சம்பவம், யாராவது சொல்லுவாங்களா சொல்லுவாங்களான்னு பார்த்துருந்தேன் சார். ஒரு அரசியல்வாதி ஒரு யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைல்ல, பதிவாகலைல்ல, யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
எங்கேயும் பதிவாகல சார் இது பெருசா. ம். உங்களுக்கு வாய்மொழியா இத சொன்னவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவரா?
ஆட்டோ டிரைவர் அவங்களுக்கு அப்படி இப்படி பரவி இருக்கும்ல.
ஆ. ம்.
அப்போ என்ன இது நீங்கள் உண்மையிலேயே சார் இது வந்து யாராவது சொல்லுவாங்கன்னு பார்த்தேன் இல்லை, ரொம்ப கரெக்டாக பண்ணீங்களே சார். என்ன இல்லை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு. சார் நான் கான்வாயில் இருந்தேன் சார், எம்ஜிஆர் கான்வாயில். நான் அப்போ தான் எஸ்ஐயாக ஜாயின் பண்ணுறேன் சார்.
ம்.
கேட்டு வாங்கி போனேன். இந்த சம்பவம் எனக்கு தெரியும் சார். நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இன்னும் இருக்குது சார் அப்படின்னு அவர் ஆரம்பித்தார். சார் நான் ஷூட்டில் இருக்கேன், நான் பேசுகிறேன் சார்ன்னு. என்னென்னா ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும்
சார் நீங்க அடுத்த முறை அவர்கிட்ட இன்னும் நெறைய கேட்டு, எங்களோட நீங்க பகிர்ந்துக்கணும்.
கேட்குறேன் கேட்டு பதிவு பண்ணணும். ஆமாம், வாய்ப்பு கிடைச்சா உட்கார வச்சுருவோம் நம்ம இதில்.
ம்.
ஏன்னா நம்மளாம் சொல்கிறத விட சம்மந்தப்பட்டவங்க சொல்லும்போது இன்னும் நல்லா இருக்கும்ல.
கண்டிப்பா சார். நல்லா இருக்கும். ஆமா, ஆமா.
அதனால் அவங்க விரும்பி சொல்லுவாங்க. ஏன்னா நேரடியாக அவர் ஆரம்பித்தார் அடையார்கிட்ட, நாங்கள் எம்ஜிஆர் கான்வாய் திடீர்னு நின்றுச்சு, ஒரு தெருவில் ஒரு வயசான அம்மாவும் பெரியவரும் மனுவை தூக்கிட்டு வர்றாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் செக்யூரிட்டி கூப்பிட்டாரு, அந்த இது கான்வாயில் போன கூப்பிட்டு எப்படி தான் பார்த்தாருன்னு தெரில, கூப்பிட்டு இது பண்ணார். இப்போ நாங்கள் போய் மனு வாங்கிட்டு வந்தோம். 3 நாள் பொறுத்து எங்களுக்குன்னு ஆரம்பித்தார். சார் ஷூட்டில் இருக்கேன் சார் அப்படின்னு.
ஷூட்ல இருக்கேன்.
சரி சரி நைட்டு பேசுவோன்னா. இது எல்லாமே நடந்தது. அப்போது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு இது இருக்குது. இந்த இதை வந்து எம்ஜிஆருக்கு பாடமாக அமைஞ்சது. அவர் ஒரு பொன்மன செம்மலாக மாறியதற்கு அடிப்படையாக இருந்தது என்எஸ் கிருஷ்ணனும் ஒரு காரணம். ஏன்னா அவர் திரையுலகில் என்எஸ் கிருஷ்ணனை பற்றி ஒன்று சொல்லுவாங்க. அவர் ரொம்ப வறுமையில் இருந்த காலத்தில் ஒரு நடிகர் ஒருத்தர் என்எஸ் கிருஷ்ணன் போனால் உதவி கிடைக்கும். கலைஞரே நஞ்சுக்கு நீதியில் எழுதியிருப்பார், கார் ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டேன், காருக்கு பெட்ரோலுக்கெல்லாம் என்கிட்ட காசு கிடையாது. அப்போ நான் என்எஸ் கிருஷ்ணன்ட்ட என்னையா நீ அப்படின்ட்டு, அப்போல்லாம் வந்து பெரிய டோக்கன் புக்கு இருக்குமா, அதில் பெட்ரோல் பங்க்கில் வாங்கிடுவாங்க. அந்த டோக்கனை வந்து ப்ரீபெய்டு மாதிரி டோக்கனை வந்து கொடுத்தா பெட்ரோல் போட்டுக்கலாம். அந்த டோக்கனில் பெரும்பகுதி மேனேஜர்கிட்ட சொல்லி என்எஸ் கிருஷ்ணன் கலைஞர்கிட்ட கொடுக்க சொன்னாராம். வர்றப்பெல்லாம் கொடுத்துருவார் மேனேஜர். ஒரு நாள் மேனேஜர் மூஞ்சை காமிச்சிட்டு இருக்கார்.
எல்லாம் எப்போ பார்த்தாலும் வந்து வாரி கொடுக்குறதுக்குன்னு அப்படின்னு.
<laughs>
இது இவர் கலைஞர் போல போல இவர் 2 நாள் பொறுத்து என்எஸ் கிருஷ்ணன் கேட்டிருக்காரு, என்ன விஷயம்னு. இல்லை இல்லை இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி சொல்லியா என்ன நடந்தது, இந்த மாதிரி மேனேஜர் சொல்லிட்டாரு. மறுநாள் மேனேஜரே வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாராம். அது கலைஞர் நெஞ்சுக்கு நீதியில் பதிவு பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஒரு பணக்காரன் ஏதோ ஒரு படத்துக்கு கலைஞர் கதை வசனம் எழுதினப்போ உனக்கு எவ்வளோ சம்பளம் வேணும்னு. இல்லை நீங்களே சொல்லுங்கள். இல்லை நீ சொல்லியா அப்படின்னு. உடனே இல்லை நீங்களே சொல்லுங்கள். உடனே நான் எழுதிட்டு காமிட்டுமா அப்படின்னாரா என்எஸ் கிருஷ்ணன் கலைஞர்கிட்ட. ஆ சொல்லுங்கள் அப்படின்னு. 4 0 போட்டு 1 போட்டு கலைஞர் பார்த்தாராம், 4 0 1 1 ரூபா தான், பரவாயில்ல எனக்கு என்ன இருக்குது, நீங்கள் எது கொடுத்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை. சிரிச்சுக்கிட்டே அந்த பேப்பரை அப்படி திருப்பி
திருப்புனாரு.
அது என்எஸ் கிருஷ்ணன் பற்றி கலைஞர் நெஞ்சுக்கு நீதியில் எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு என்எஸ் கிருஷ்ணன். எம்ஜிஆர் தான் சொல்கிறாரு, நாடக கம்பெனியில் ஒன்றா இருக்கும்போது என்எஸ் கிருஷ்ணன் கூட குஸ்தி போட்டு தோற்று போனதெல்லாம் எனக்கு பெரிய அவமானம், நான் ரொம்ப வெறுப்பாலாம் பார்த்தேன் அவரை, அப்புறம் தான் தெரிஞ்சது அதுன்னு. அதில் தான் நான் சொன்ன நட்சத்திரம் கண்டோன் அந்த இதெல்லாம். அதனால் அது இது போராட்ட காலன்றது எம்ஜிஆருக்கு வாழ்க்கையில். நீங்கள் 52ல் ஒரு கதை சொன்னேன்ல, என் தங்கைன்னு.
ம்.
நீங்கள் இப்போ சமீபத்தில் நான் அந்த இது பார்த்தேன், வேணா அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் இது கூட யூஸ் பண்ணிக்கங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் மூட்டை பொட்டி தூக்குற மாதிரி இருப்பார் எம்ஜிஆர். ஒருத்தவங்க சொல்லுவான், தூக்கிட்டு வரியாப்பா அப்படின்வான். எம்ஜிஆர் இது பண்ணுற மாதிரி அந்த படத்தில் தங்கை வந்து லாஸ்ட்டில் இறந்து போவோம், ரோட்டில் வந்து எம்ஜிஆர் கதறி அழுவார் தங்கைக்காக. அந்த படம் வந்து எம்ஜிஆர் இறந்து போயிடுவார், குழந்தை அப்படியே தூக்கிட்டு அப்படியே கடலுக்குள்ளே போகிற மாதிரி எடுத்திருப்பாங்க. படம் ஓடலை. அந்த சமயம் தான் இது ராஜமுக்தி பாகவதர் ஜெயிலேருந்து வந்து பாகவதர் நடிச்சது, அது ஓடலை. என்எஸ் கிருஷ்ணன் ஒன்றா தானே போயிட்டு வந்தாங்க ஜெயிலுக்கு, அவர் ஏதோ ஒரு படம் அதுவும் போகல, நல்ல தம்பின்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரியும் எம்ஜிஆர் வந்து கடுமையான இதெல்லாம் அனுபவிச்சு தான் இந்த லெவலுக்கு வந்தார்.
சார், நம்ம சதி லீலாவதி படமும் என்எஸ் கிருஷ்ணனும் எம்ஜிஆரோட வாழ்க்கையில மறக்க முடியாத பல விஷயங்களை வந்து உணர்த்தினாங்க அப்படின்னு எம்ஜிஆர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த சதி லீலாவதி படம் அப்ப அசைவ உணவு கிடையாது அங்க. ஆனா என்எஸ்கேக்கும் எம்ஜிஆருக்கும் அதுதான் ரொம்ப பிடிக்கும். தனியா சமைச்சுக்கிறாங்க. இன்னொன்னு, உயர் ஜாதியினருக்கு தனி அடுப்பறை, மத்தவங்களுக்கு தனி அடுப்பறை அப்படின்னு சொல்லி மணிங்கிற சூப்பர்வைசர் வந்து ஏற்பாடு பண்றாரு.
அது வந்து பிரிட்டிஷ் காலம்,
அதை பார்த்து என்எஸ்கே வந்து பொங்கி எழுந்து பயங்கர சண்டை போடுறாரு. எம்ஜிஆருக்கு அப்போ வந்து இது எல்லாமே புதுசா இருக்கு.
புதுமையாக இருக்குது.
சமூக நீதினா என்ன, ஏன் இப்படி சொல்றாங்க, ஜாதி வேறுபாடை வந்து இப்படி நம்ம போராடணுமா? அப்ப பிற்காலத்துல வந்து அவர் ஒரு மீனவனாவும் ரிக்ஷாக்காரனாவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எடுத்ததுக்கு முக்கிய இன்ஸ்பிரேஷன் என்எஸ்கேன்னு தான் சொல்றாங்க.
நீங்கள் நான் சொல்ல வேண்டியதை நீங்களே சொல்லிட்டீங்க. என்ன விஷயம்னா, திரைப்படம் நாடகத்திலேருந்து திரைப்படமாக கன்வெர்ட் ஆகிற டைம் 1930s. அந்த பீரியடில் தான் இந்த எலிசா டங்கன் இந்த மாதிரி ஆள்லாம் வராங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பெரும்பாலும் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா அவர்கள் இயற்கையாகவே வசதி, மற்ற விஷயங்கள், படிப்பு, வெளிநாட்டில் படிக்கிற வாய்ப்பு, டெக்னிக்கல் தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் ப்ளஸ்ஸு இது இல்லாமல் அடுத்து இடைநிலை ஜாதியினர், அதுலேயும் கொஞ்சம் வசதி வாய்ந்தவர்கள், அப்படிலாம் இருக்கும் பொழுது திரைத்துறையிலையும் அவர்களுடைய ஆதிக்கம் தான் பெரும்பாலும் இருக்கும். ப்ளஸ்ஸு ஃபாரினர்ஸ், பிரிட்டிஷ்காரங்க, இப்போ எலிசா டங்கன்லாம் பிரிட்டிஷ்காரர். இதெல்லாம் இருந்த பொழுது இந்த நாடகம்ன்றதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வறுமையில் இருக்கிறவன், வேறு எது. இப்போ எம்ஜிஆர் எப்படி போகிறாரு? ஏன் அவர் படிக்கல? வறுமை, படிக்க வைக்க முடியல, நாடக கம்பெனி அனுப்புகிறாங்க. இப்படிலாம் வர்றவங்கலாம் நீங்கள் வந்து அந்த ஒரு அந்த அடிமைத்தனம் இருக்குது பார்த்தீங்களா நாடக உலகில், அது அப்படி இருக்கும். முதலாளினா அப்படி இருப்பார். தான் நான் போன தடவை பேசினேனே, அவனுக்கு அந்த சாரீரம் நல்லா இருக்கிற வரைக்கும் தங்க செயின் அது எல்லாம் போயிடுச்சுன்னா அவனை துரத்தி விட்டு நகையெல்லாம் பிடுங்கி விட்ருவாங்க. நீங்கள் அந்த கம்பெனி விட்டு வெளியில் வேறு கம்பெனிக்கு சான்ஸ் கிடைக்குது போகிறீங்கனால உங்களை போலீஸில் பிடிச்சி கொடுத்து அந்த பவரை காமிப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருந்த காலகட்டம். அப்போ யாருமே யாரையும் எதிர்க்க முடியாது. அடிப்படை சட்ட ஞானம் இருக்கணும்ல. இப்போ நீங்கள் கான்ஸ்டியூஷன் எப்போ வருது? எல்லோருக்கும் எல்லாம் தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு குற்றச்செயல், இதெல்லாம் 50. நீங்கள் எந்த காலகட்டத்தில் என்எஸ் கிருஷ்ணன் சண்டை போடுறாரு? 30, 40 காலகட்டத்தில்.
30, 35.
அப்போ இயற்கையாகவே என்எஸ் கிருஷ்ணன்ட்டு அது நீங்கள் அந்த என்எஸ் கிருஷ்ணன் படத்தில் ஒரு காட்சி வரும். அவர் பிராமணராக வருவார். ஒரு அம்மா வீட்டு வேலைக்காரர் பண்ணுறது, மதுரம் வந்து மனைவியாக இருப்பாங்க. அவங்க ஊருக்கு போனோடனே இவர் இருக்கிற வரைக்கும் அந்த இதை பண்ணுவார், இந்த சடங்கு தீண்டாமை இந்த இதெல்லாம் பண்ணுவார். போனவுடனே அந்த வேலைக்கார்ட்ட வேறு மாதிரி மூவ் பண்ணுவார். இது வந்து பாரதியாருடைய கவிதையிலே ஒரு இதில் வரும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவர் 40கள்லேயே பண்ண ஆரம்பித்தாங்க. நீங்கள் அந்த ஜஸ்டிஸ் கட்சி என்னதான் பிரிட்டிஷ்காக வந்து ஆதரிச்சிருந்தாலும் சில விஷயங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை எதிர்க்க ஆரம்பித்தாங்க. இடைநிலை ஜாதியினர் ஜஸ்டிஸ் கட்சியில் ஜாஸ்தி. இவர்களுடைய தேவைக்காக அவர்கள் பிராமணிய இதை எதிர்க்க ஆரம்பித்தாங்க. ஏதோ ஒரு வகையில் அது வந்து ஒரு முற்போக்காக பார்க்கப்பட்டது. இன்னொரு பக்கம் இடதுசாரிகளுடைய வளர்ச்சி. எம்ஜிஆருக்கு இந்த நாலேஜெலாம் கிடைக்கல. அதனால தான் நீங்கள் என்எஸ் கிருஷ்ணன் வந்து குடியரசு இதெல்லாம் எழுதும்பொழுது தான் இது பெரியார்கிட்டயே அந்த இது இருந்தது, அந்த ஒரு தடுமாற்றம் இருந்தது. 40களுக்கு மேலே அவர் அந்த சோவியத் யூனியன்லாம் போயிட்டு வந்த பிறகு தான் பெரியார்கிட்ட ஒரு தெளிவு வருது. அதற்கு பிறகு தான் அவர் வந்து இந்த ஜாதி பேர் பின்னாடி போடக்கூடாது, சர் இந்த மாதிரி பட்டாங்க, எல்லாரும் தோழர்னு அழைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்தது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டம் ஒவ்வொருத்தரும் செதுக்கி இருக்குது. அதில் எம்ஜிஆருக்கு என்எஸ் கிருஷ்ணன் இயல்பாகவே சமூக நீதி இந்த மாதிரி விஷயங்களை ரூட்டும் நான் தானே சொல்கிறேன், அந்த மென்டர்ன்றேன். அப்போ இந்த விஷயங்களெல்லாம் ஏதோ ஒரு வகையில் இவர் ஹெல்ப் பண்ணுறாரு. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலே ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் கிடைக்கிற அனுபவத்தை அவன் எப்படி எடுத்துக்கிறான்றதை பொறுத்து தான் அவனுடைய வாழ்க்கை அமையும். அதில் எம்ஜிஆர் எல்லா விஷயத்துலையும் பாடம் கற்றுக்கிட்டு தான் தன்னை மாற்றிக்கிறார். இயல்பாக உதவுகிற குணம் இருக்குல்ல, அது பேஸாக இருக்குது.
அப்போ உதவுகிற குணம் இருக்கிறவன் நல்லவனாக இருப்பான். அப்போ அந்த பேஸ் தான் மற்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது நம்ம இப்படி பார்க்கணும், இப்படி போகணும்னு. எம்ஜிஆர் பட உலகில் முதலாளின்னு எல்லாரையுமே கூப்பிடுவார். பெரும்பாலும் முதலாளின்னு அவர் செல்லமான வார்த்தை அது. முக்கியமாக எம்ஜிஆர் பட தயாரிப்பாளர்களை பெரிதும் மதித்தார். அது யாராக இருந்தாலும். அது ஒரு தனி பார்ட்டு. இப்போ எஸ்எஸ் வாசன் மாதிரிலாம் அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்து நிற்பாராம். சில காட்சிகள்லாம் முதலாளி நடிச்சே கொடுத்துட்டு போகிற முதலாளின்றதெல்லாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் எம்ஜிஆர்கிட்ட இருந்து. ஏவிஎம் செட்டியார்கிட்டலாம் அவ்வளோ மரியாதை எம்ஜிஆருக்கு. அவர் குமரனே பேசியிருப்பார் பல பேட்டிகளில், அவ்வளோ மரியாதை. அன்பேவா படம் எடுக்கும் பொழுது இவரெலாம் கூப்பிட்டு மிரட்டி விட்டாராம், வாலி மற்றவங்களாம். அவர் எம்எஸ்வி சொல்லிட்டாராம், பாட்டு பார்த்துக்குங்க, புதிய வானம் புதிய பூமி பாட்டு அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிருங்க, அவர் எல்லாம் சரி சரி சூப்பருன்றவார். ஆனால் அங்கே வந்து ஏதாவது பிரச்சனைனா ஒரு சிக்கலாகிடும், இப்போவே காமிச்சிருங்க, ஒப்புதல் வாங்கிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. அதே மாதிரி வேணா என்ன இந்த மாதிரி விஷயம் என்ன நீங்கள் தானே, நான் அவர் பார்த்துட்டார்ல, உங்கள் அப்பா பார்த்துட்டார்ல, பார்த்துட்டு அப்புறம் என்ன வேணாம், இல்லை இல்லை நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் பார்த்துருங்க, நான்லாம் பார்க்கணுன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து இது பண்ணுறேன், நீங்கள் பண்ணுங்க அப்படி இப்படின்னு. புதிய வானம் புதிய பூமி பிரச்சனைலாம் போச்சு அந்த பாட்டு. அது சென்சாரில் தான் பிரச்சனை ஆச்சுன்னு சொன்னாங்க. நாடோடி போக வேண்டும் ஓடோடி பாட்டு வரும் தெரியுமா?
அன்பேவா படத்துல.
அந்த ஷூட்டிங் பாட்டு எம்ஜிஆர் ரெடிலாம் ஆகி காஸ்டியூம் ஒரு 10 வகையான காஸ்டியூம் வருமா.
ம்.
எம்ஜிஆர் அந்த கருப்பு கருப்பு போட்டு இந்த மெலிஸ் பெல்ட்டு செம்ம ஸ்டைலாக இருப்பார்.
ம்.
போட்டு ரெடியாகி எல்லாம் வந்துட்டாராம்.
அதுல ஒரு மாடர்ன் ட்ரெஸ் டான்ஸ் ஒண்ணு ஆடுறது ரொம்ப பாப்புலர் இல்ல சார்?
ஆமாம் ஆமாம், எல்லாம் யங்ஸ்டர்ஸு. இவருக்கு வயசு 50 கரெக்டாக பார்த்துக்குங்க.
ஆமா. ஆ.
அதில் வந்து நின்று அப்படியே உக்காந்து பார்த்துட்டு இருக்காராம். அந்த பாட்டு ரிஹர்சல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. பாட்டு சாங்கெல்லாம் என்சி ரூமுக்குள்ளே போயிட்டாராம். ரொம்ப நேரம் வரல. மேனேஜர் ஒருத்தர், இவங்க மேனேஜர் அவசர அவசரமாக வண்டி எடுத்துகிட்டு ஓடுறாராம். இவர் குமரனுக்கு உள்ளே போய் கேட்குறதுக்கும் பயமா, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு. கொஞ்ச நேரம் பொறுத்து மேனேஜர் யார், எம்எஸ்வி, வாலி எல்லாரையும் கூப்பிட்டு வராங்களாம். வந்து உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து எம்ஜிஆர் சிரிச்சிட்டே வந்து போகலாம் வா, ஷூட் பண்ணலாம்பா அப்படின்னு. என்னன்னா நாடோடி போக வேண்டும் ஓடோடின்ற வரி எப்படி போட்டீங்க அப்படின்னு எம்ஜிஆர் வாலி எம்எஸ்வியை கூப்பிட்டு கேட்டோன்னா, இல்லைண்ணா நீங்கள் பாருங்கள், உலகில் உள்ள நாடுகளில் நான் போகாத இடமே கிடையாது, உங்களை போல கூட்டத்தை நான் பார்த்ததில்லை அப்படின்னு. நாடோடினா அந்த மாதிரி பெரிய தொழிலதிபர் இந்த மாதிரி அந்த
சோ எம்ஜிஆர் அதுக்கு பதில் குடுக்குற மாதிரி, அது கேள்வி பதில் மாரி வரும்ல சார்?
ஆமாம் அந்த மாதிரி வர்றதுனால தான் இந்த வரி போட்டோன்னொன்னா எம்ஜிஆர் திருப்தி. அது ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கு நடிகர்கள் பலரும் ஏன் அவங்களுக்கு செல்ஃப் எடுக்கலை, வெறுமனே ஒரு ஆதர்ச மனநிலையில தான் அந்த ரசிகர்கள் இருக்கானே தவிர, ஏன் வேறன்னா இவர்களுக்கு அடிப்படை நாலேஜ் கிடையாது. ஒரு வரி கூட எம்ஜிஆர்ட்ட நீங்கள் சொன்னல, அவர் சொல்கிறாருன்னு எம்எஸ்வி சொன்னாருன்னு ஒரு வரி இதாச்சுன்னா முடிஞ்சிச்சு கதை அப்படின்னு சண்டைலாம் இருக்குது கண்ணதாசனுங்க அவருக்கெல்லாம்.
ஏமாத்த முடியாது.
அதனால் அந்த மாதிரி இப்போ போதை மருந்து விற்கிறீங்க சார், விற்றுட்டு வந்து நான் ரெடியாக வர, ஏன்பா அறிவு வேணாம், 4 வருஷத்தில் கட்சி ஆரம்பித்து வரப்போகிறேன், போதை மருந்து விற்றுட்டு வந்து ரெடியாக வரவான்னு பாடினா இன்றைக்கி ரசிப்பான்.
அது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் யாருக்கு என்ன? அன்றைக்கி பாருங்கள், 790 கோடி ரூபாய்க்கு மது விற்பனை ஆயிருக்கு. ஏன் இவர்களுக்கெல்லாம் பங்கு இல்லையா நான் கேட்குறேன். விஜய்க்கோ அஜித்துக்கோ மற்ற நடிகர்களுக்கோ திரைத்துறையில் இருக்கவங்க பங்கு இல்லையா? மதுன்றது கூடாதுன்னு எம்ஜிஆர் எவ்வளோ பாடுபட்டார். நான் அந்த மது யார் அருந்துவா? வில்லன் அருந்துவான். ஹீரோ காதல் தோல்வியானா அருந்துவான். எம்ஜிஆர் அதை கூட பண்ண மாட்டார். காதல் தோல்வியானா போம்மா அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பார். ஆனால் இன்னைக்கு காதல் பற்றி பேசும்பொழுதே பார்ல உட்காந்து மது அருந்துற மாதிரி காட்சி வைக்கிறீங்க. வீட்டில் மொட்டை மாடியில் உட்காந்து சரக்கு அடிக்கிற மாதிரி காட்சி வைக்கிறீங்க.
இப்ப காதலிகள் அதிகமா மது அருந்துற மாதிரி காட்சிகள் வருது.
பெண்களும் மது அருந்துற மாதிரி காமிக்கிறீங்க. இது எங்கே போய் முடியும்? 790 கோடி ரூபாய் போய் முடியுது. ஒரு தலைமுறை, 2 தலைமுறை, 3வது தலைமுறை இப்போ நாசமாகிட்டு இருக்குது. இந்த மது வந்து நம்ம ஊரில் இதுவாக பயன்படுத்துறது கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, மதுவுக்கு அடிமையாகி முடக்கமாகி 40 வயசுலலாம் எதுவுமே முடியாத அளவுக்கு போகுது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வருது, குடும்ப வன்முறை மாறுது. இதெல்லாம் உணர்ந்தவர் எம்ஜிஆர். அவர் காட்சியில தைரியமாக சொல் நீ மனிதன் தானான்னு பாட்டு ஒளி உலகில் ஏன் வைக்கிறாரு? மானை போல் மானம் என்றாய், அறிவியல் மதையான் நான் என்றாய், வேங்கை போல் வீரம் என்றாய், மதுவால் விலங்கினும் கீழாய் நின்றாய்ன்னு அந்த வரி வரும். சும்மாவா வச்சார் அவர்? அதனால் அது வேற எம்ஜிஆர். இன்னைக்கு நடிகர்கள் கற்றுக்கணும். எங்கே அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
சார், அருமையான பதிவு. நீங்க முதல் இன்டர்வியூலயே சொல்லியிருந்தீங்க, எம்ஜிஆர் வந்து எதிர்மறையா எந்த வார்த்தைகளும் பாடல்களை சேர்க்க விட மாட்டார்.
படமாட்டார். ஆமாம்,
அதுக்கு ஒரு அருமையான உதாரணமா நீங்க சொல்லிட்டீங்க. நாடோடி போக வேண்டும் ஓடோடினா யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற ஒரு கருத்துக்கு எதிரான கருத்தா அது இருக்கு.
இருக்கு.
எல்லாரையும் அரவணைக்கணும், அந்த மனப்பக்குவம் வேணும், அதுக்கு ஒத்து வரலன்றதால அது வேண்டான்னு அவர் சிந்திச்சிருக்காருன்னா அது ஒரு ஒப்பற்ற நல்ல சிந்தனை. ஸோ அதனாலதான் அவர் இன்னைக்கும் வந்து ஒரு தலைவரா பலரோட மனதுல நிற்கிறாரு.
பொன்மன செம்மல்.
மீண்டும் அடுத்த வாரம் நம்ம எம்ஜிஆரை பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களை பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.